ஹலோ மக்களே, welcome to reality couple vlogs. So last week Bigg Boss season 9ல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்னா ஒரு குயிக் ரீகேப் தான் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் யார் இன்னைக்கு எலிமினேட் ஆக போகிறாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். லாஸ்ட் வீக் வந்து துஷார் தான் வந்து வீட்டோட கேப்டன். பட் எந்த இடத்துலையுமே வந்து துஷார் வந்து கேப்டன் மாதிரி நடந்துக்கல அப்படின்னு தான் எல்லாருக்குமே ஃபீல் ஆச்சு. ஈவன் எனக்கும் அப்படி தான் தோணுச்சு, நீதாப்பா கேப்டன் போய் பேசுப்பா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. பட் துஷார் வந்து அரோரா பின்னாடியே சுற்றிட்டு இருந்தாரு அப்படிங்கிற மாதிரியும் நிறைய பேர் பார்த்துட்டு இருந்தோம். அண்ட் கமெண்ட்ஸ்லேயும் நிறைய பேர் பொங்கிட்டு இருந்தாங்க, பார்த்துட்டு இருந்தேன் அதையும். மாஸ் கேம் நடந்தது. ஸோ அதில் வந்து கமருதீன் வந்து வின் பண்ணார். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நிறைய பேர் கமெண்ட்ஸ்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, பார்வதி அண்ட் கமருதீன் தான் ரொம்ப ட்ரூவாக இருக்கிறாங்க, அவங்க தான் ரியல் ஃபேஸை காட்டுறாங்க, சபரி கனி இவங்கெல்லாம் வந்து அவ்வளோ ட்ரூவாக இல்லை, ட்ரூ ஃபேஸ்லாம் காட்டல அப்படிங்கிற மாதிரிலாம் கமெண்ட்ஸ் நிறைய பார்த்தேன். எனக்கும் லைட்டாக அப்படி தான் ஃபீல் ஆச்சு. பார்வதி கமருதீன்லாம் என்ன நடந்தா என்ன, நான் இப்படி தான் அப்படிங்கிற மாதிரி காட்டிட்டு கேஷுவலாக போயிட்டே இருக்கிறாங்க. அதுக்காக நான் கமருதீன் ஃபேன் பார்வதி ஃபேன்லாம் கிடையாது. ஜஸ்ட் இந்த சீசனில் அவங்களால தான் ஒரு கண்டென்ட் கிடைக்குதுன்னு வைங்களேன். திவாகர் பார்வதி இல்லைன்னா கண்டென்ட்க்கு பஞ்சமாக தான் இருக்கும் லாஸ்ட் வீக் ஃபுல்லாகவே. எல்லாத்துலேயுமே வந்து பார்வதி தான் இருந்தாங்க லாஸ்ட் வீக். அண்ட் துஷார் வந்து கேப்டன் வந்து ஒழுங்காக நடந்துக்காததுனால துஷாரோட பதவி வந்து பறிக்கப்பட்டது. அதாவது கேப்டன்ல இருந்து நீக்கிட்டார் பிக் பாஸே பார்த்து, என்னப்பா பண்ற நீ கேப்டனா இருப்பா அப்படின்னு. அண்ட் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க லாஸ்ட் சீசன்ல வந்து தீபக்கோட கேப்டன்சி பார்த்துட்டாவது வந்திருக்கலாம் அந்த டைம் அந்த கண்டஸ்டன்ஸ் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. கேப்டன்சி அவ்வளோவா இல்லை. ஸோ இந்த வீக்ல வந்து கேப்டன் யாரு அப்படின்னா, கேப்டன் டாஸ்க்ல யாரெல்லாம் இன்வால்வ் ஆயிருந்தாங்கன்னா கனி, சபரி அண்ட் கமருதீன். ஸோ கமருதீனுக்கு ஆல்ரெடி 3 டைம்ஸ் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால அவர் வந்து வெளியே வந்துட்டார் அந்த கேம்லேருந்து. கனியா சபரியா அப்படின்னு தான் இருந்துட்டு இருக்குது. இது ஒரு ஸ்பாய்லர் தான். ஸோ கனி தான் வந்து நெக்ஸ்ட் வீக் கேப்டன் அப்படிங்கிறது தெரிய வந்துருச்சு. ஸோ கனி எப்படி நடந்துக்க போறாங்க அப்படின்னு இனிமேல் தான் பார்க்கணும். Coming to that mask task, இதில் வந்து 11 vs 7, அதாவது பிக் பாஸ் வீட்டில் வந்து 11 பேர் இருந்தாங்க. நம்ம சூப்பர் டீலக்ஸ் வந்து 7 பேர் இருந்தாங்க. அது ரெண்டும் எப்படி ஈடு கொடுக்க முடியும் அப்படிங்கிறது வந்து தெரில. 11 vs 7 அப்படின்னால நம்மளுக்கே தெரிஞ்சிருச்சு அது பிக் பாஸ் டீம் தான் வந்து வின் பண்ண போகுது, பிக் பாஸ் ஹவுஸ் தான் வின் பண்ண போகுது அப்படின்னு. 7 பேர் வச்சுட்டு அதுவும் வினோத் மட்டும்தான் ஜென், அதில் ரிமைனிங் எல்லாமே கேர்ள்ஸ் தான் இருந்தாங்க. ஸோ பாய்ஸ் ஸ்ட்ரென்த் அதிகமாக இருந்தது பிக் பாஸ் ஹவுஸில் தான். ஸோ ஆப்வியஸாக நம்மளுக்கே தெரியும் அந்த டாஸ்க் ஸ்டார்ட் பண்ணும்போதே வந்து பிக் பாஸ் ஹவுஸ் தான் வின் பண்ண போகுதுன்னு. அதே மாதிரி கமருதீன் தான் வந்து வின் பண்ணியிருந்தார். லாஸ்ட்டில் வந்து துஷாரா கமருதீனான்னு பார்க்கும்போது கமருதீன் வின் பண்ணியிருந்தாரு. ஸோ அதனால அவர் வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்து வாங்கிட்டார் ஆல்ரெடி. கண்டஸ்டன்ஸ் பற்றி பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா திவாகர், பார்வதி, கமருதீன். ஸோ இவங்கெல்லாம் வந்து கண்டென்ட்க்கு நிறைய பண்ணுறாங்க. அதை கண்டென்ட்காக பண்ணல, இவங்க தான் கண்டென்ட்டே கொடுக்குறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். நெக்ஸ்ட் கலையரசன், அப்சரா இவங்கெல்லாம் வந்து எந்த கண்டென்ட்டுமே கொடுக்காத மாதிரி தெரியுது. அது மேபி அது 24/7 பார்க்குறவங்களுக்கு தெரியலாம். பட் 1 hour எபிசோடில் அவங்களோட இன்வால்மெண்ட் பெருசாக இல்லவே இல்லை. ஸோ எப்படின்னு தெரியல. So coming to elimination. So இந்த வாரம் எவிக்ஷனில் யார் எலிமினேட் ஆக போகிறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அன்அஃபிஷியல் ஓட்டிங்கில் வந்து லீஸ்டாக இருந்தது வந்து FJ, Kemi and Ramya. But அன்ஃபார்ச்சுனேட்டாக இவங்க 3 பேர்லேருந்து யாரும் வெளியே போகல.
யார் போயிருக்காங்க அப்படின்னா நம்ம அப்சரா சிஜே இவங்களை வந்து வெளியே அனுப்பியிருக்காங்க. ஆக்சுவலாக ஓட்டிங்கில் அவங்க அன்அஃபிஷியல் ஓட்டிங்கில் மேலே தான் இருக்கிறாங்க. பட் அவங்களெல்லாம் வெளியே அனுப்புறதா கேள்விப்படுறேன். ஸோ இப்படி தான் இன்ஃபர்மேஷன் வந்துருக்குது. ஸோ அப்சரா சிஜே இவங்க வெளியே போகிறத பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் மற்றபடி எந்த கண்டஸ்டன்ட் உள்ளே இருக்கிறது தகுதி இல்லை, இந்த வாரம் வெளியே போயிருக்கலாம் அப்படின்னு உங்கள் மைண்டில் யார் இருக்காங்க அப்படிங்கிறத சேர்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம்.